ஓம் நமசிவாய வாழ்க, நான் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. புலிப்பாணி செய்யுளுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த பாட்டுக்கு உள்ளது உள்ளவர் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் இது எந்த லக்னத்திற்கு பொருந்தும், எந்த ராசிக்கு பொருந்தும், எப்படி பொருந்தும்ங்கிற வந்து நம்ம புலிப்பாணி சூட்சுமமாக சொல்லியிருக்காரு. அதை பாட்டை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த சூட்சும வலுவு எப்படிங்கிறத நம்ம அந்த 300 பாட்டு முடிஞ்சோன்னே கண்டிப்பாக சொல்லிட்டு வருவோம். அந்த பாடல்களை விடாமல் தெரிந்து கொண்டு வாருங்கள். இந்த 300 பாட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாவே முழு ஜோதிடர் ஆகி வரலாம். முதல் பாட்டை தெரிஞ்சுக்குங்க. அப்போ அதுக்கு உள்ள விளக்கம், ஏன்னா விளக்கம் நம்ம தான் கொடுக்கணும். பாட்டு அவர் பாட்டு, அவர் பாட்டுக்கு விளக்கம் கொடுக்குறோம். ஆனால் அது யாருக்கு பொருந்துங்கிற நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறோம், எழுதி வச்சுட்டு இருக்கிறோம், சொல்கிறோம். புலிப்பாணி செய்யுள் 113. சூரியனுக்கு பின் சனி இருந்தால் நல்லதா கெட்டதா அவர் வந்து பாடியிருக்கார். பாட்டுக்கு வருவோம். அரைந்திட்டேன் இன்னும் ஒன்று செப்பக்கேடு, அனலனுக்கு பின்னாலே அலறி மைந்தன், பறைந்திட்டேன் பண்டு பொருள் அகமும் கிட்டும், பார்தனிலே பலதார விசயனப்பா, குறைத்திட்டேன் குமரனுக்கு 8 10 குலவியிட்டு வருவானடா சண்டன் தானும், சிறந்திட்டேன் ஜென்மனுக்கு யோகஞ்செப்பு, சிறப்பாக புலிப்பாணி ஆசிச்சேனே. நான் அறிந்த செய்தியை சொல்கின்றேன், கேட்பாயாக. சூரியனுக்கு பின் ராசியில் 12ஆம் இடத்தில் சனி இருந்தால் அந்த ஜாதகனுக்கு பூர்வீக சொத்துக்களும் நல்ல வீடும் பொன் பொருளும் மண்மனையும் அமையும். இந்த உலகினிலே இந்த பூமியில அவன் வாழ்ற வரைக்கும் பல பெண்களை சேர்ந்திடுவான் அல்லது திருமணம் செய்திடுவான், அவர்கள் கூடி குலவிடுவான். மேலும் அந்த ஜாதகனுக்கு 80 வயதில் யமதூதன் வந்து அழைத்து செல்வான். அதுவரை அவன் சிறப்பாக வாழ்வான். அப்ப 80 வயசுக்கு மேலதான் அவன் சாவான். அப்ப 80 வயசு வரைக்கும் அவன் நல்லா வாழ்வான் அப்படிங்கிறார். இப்ப பாட்டுக்கு வருவோம். அறந்திட்டேன் இன்னும் ஒன்று செப்பக்கேளு, நான் அறிந்த செய்தியை சொல்கிறேன் கேட்டுக்கொள். அனலனுக்கு பின்னாலே அலரி மைந்தன். அனலன் என்ன? சூரியன். அலறினாரு சூரியனுடைய மகன் சனீஸ்வரன். அனலனுக்கு பின்னாலே அலரி மைந்தன். சூரியனுக்கு 12இல் சனி இருந்தால் பறந்திட்டேன் பண்டு பொருள் அகமும் கிட்டும். அவனுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும்.
வீடு கிடைக்கும், மண்மனை கிடைக்கும், பொன் பொருள் கிடைக்கும். பார்தலிலே பல தார விசயனப்பா. இந்த பூமியில அவன் பல கல்யாணம் பண்ணுவான், பல பெண்களை சேர்ந்திடுவான், சுகம் கண்டிடுவான். குறைந்திட்டேன் குமரனுக்கு 8 10. மீண்டும் சொல்கிறேன், அந்த ஜாதகனுக்கு 8 10 80 வயசுல குலவிட்டு வருவானடா சண்டன் தானும். குலவின அப்படின்ட்டு யாரு சண்டான யாரு? யமன் வருவானா. அவ்வளவு ஸ்பீடா வருவானா யமன், மகிழ்ச்சியா வருவானா. அது 80 வயசு வரைக்கும் வாழ்றான்ல. குலவிட்டு வருவனடா சண்டன் தானும். அப்ப யமன் வர்றது தெரிஞ்சிடும் அவனுக்கு. அப்ப யமன் வர்றது தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான். சிறந்துட்டேன் ஜென்மனுக்கு யோகம் செப்பு. அது வரைக்கும் அந்த 80 வயசு வரைக்கும் அவனுக்கு யோகம் இருக்கும், யோகத்தோடு வாழ்வான். சிறப்பாக புலிப்பாணி ஆசித்தேனே. இந்த செய்தியை புலிப்பாணி உங்களுக்கு சிறப்பாக சொல்லியிருக்கிறேன், இதில் எந்த தவறும் கிடையாது அப்படின்னு இருக்கார். அப்ப சூரியனுக்கு பின் சனி இருந்தால் நன்மை, 80 வயது வரைக்கும் வாழ்வான். யார் அதைத்தான் கண்டுபிடிக்கணும். இது எல்லாருக்கும் பொருந்தி வராது. அப்ப சூரியனுக்கு 12ல சனி எந்த இடம் அப்படின்னு பார்க்கணும். அப்ப சனி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் மட்டுமே இது பொருந்தும். அப்ப எந்தெந்த லக்னங்களுக்கு என்பதை ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம், சொல்றோம். 300 பாடல் முடிந்தவன். அப்ப உடனே இந்த பாட்டுப்படி எனக்கு சூரியனுக்கு 12 சனி இருக்குங்க, நான் வந்து ரொம்ப சுகமா இல்லைங்கன்னு கேட்கக்கூடாது. அது சில லக்னங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஒரு சில லக்னங்கள், அந்த லக்னங்கள் எது என்பதை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறோம், எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதை சொல்லுவோம். 300 பாட்டு முடிஞ்ச உடனே பொறுத்திருங்களேன்.